அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம் இன்று மைலெப் செல் ப்ராடக்டை பயன்படுத்தி நீர் கட்டி பிரச்சினைக்கு ஒரு அற்புதமான ரிசல்ட் அந்த ரிசல்ட்டை பற்றி எப்படி பொருட்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க வீடியோ எல்லாருக்கும் எல்லா பேருக்குமே வணக்கம் ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு இப்போது நம்ம நிறுவனத்திலும் உள்ள பொருட்களை கொடுத்து நாங்கள் ரிசல்ட் எடுத்துட்டு போகும் அதோட ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் இப்போ யார் யாரும் இந்த பொருட்களை பயன்படுத்தினாங்க அப்படிங்கறத நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா அதுக்காக தான் அவங்க பேருங்கக்கா ஆனா உங்க பேருங்க இப்போ கல்யாணம் எவ்வளோ நாள் ஒரு வருஷம் எவ்வளோ நாள் உங்களுக்கு இந்த நீர்த்தளி அந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்க அவங்க பேருங்க சிற்பரப்பட்ட சரணா அப்படிங்கிற சார்ந்து வந்து இந்த பொருட்களை வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க மூலமா இந்த பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு சரிங்க இந்த பொருட்களை வந்து எவ்வளவு நாள் நீங்க பயன்படுத்தினீங்க ரெண்டு மாசம் பயன்படுத்திருக்காங்க ரெண்டு மாசம் பயன்படுத்தினதுக்கு அப்புறமே அவங்களுக்கு நீர்கட்டி பிரச்சனை சரியாயி இருந்துருக்கு இப்போ எத்தனை மாசத்துக்கு வளகாப்பு போட்டுருக்கீங்களா ஏழாம் மாசம் வளகாப்பு போட்டுருக்காங்க பார்த்துக்குங்க இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி அவங்க பயன்படுத்திருக்காங்க கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கலந்தலாம்னு கேட்கிருக்காங்க நீர்த்தட்டி பிரச்சனை நீர்த்தட்டி பிரச்சனைக்காக அந்த பொருட்களை வந்து அவங்க அண்ணா மூலயமா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு கிடைச்சது மூலயமா ரெண்டு மாசம் பயன்படுத்திருக்காங்க ரெண்டு மாசம் பயன்படுத்தினதோட ரிசல்ட்டை இப்போ ஏழாவது மாசம் வரலாறு போட்டிருக்காங்க அவங்க பேரு சிவரஞ்சனி முருகேசன் அவங்க பேரு வந்து சிவரஞ்சனி முருகேசன் ஊருங்க்கா எந்த ஊருக்காது சொக்கம்பட்டி சொக்கம்பட்டி ஊர் வந்து சொக்கம்பட்டி எந்த மாவட்டம் திருச்சி திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டத்துல சொக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து இவங்க இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்தி ரிசல்ட் எடுத்திருக்காங்க நம்மளோட மயில்துறை நிறுவனத்திற்கு சார்பாக நான் இவங்க இவங்களோட குடும்பத்தில் செல்வம் சிறுக்கும் குழந்தை செல்வம் வந்து நல்ல சீர சிறப்புமா வந்து வளங்குற நம்ம எல்லா சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கலாம் நன்றி